ஒரு வாரி ஓடித்தான் மடிக்க போன மாத மாத மகனால் நான் மாத விக்கிரகம் மாத வந்து பாத விக்கிரகம் மாத மாத மகனால் நான் மாத விக்கிரகம் மாத வந்து பாத விக்கிரகம்
தோற செய்து வர அந்த பிகல் உள்ளடா.
செய்து வரா இந்த உள்ளடா ராஜா பார்த்து விட்டு வரா இந்த ராஜி சொல்லடா.
பங்கராஜி ஒரு குயிலேடா.
அம்மா உள்ள தள்ளி கொம்பு விடுறமா,
டே பையா, டேய், இந்த ஊர்ல பெரிய தடிய வாங்கிட்டு வந்து விடுறேன்.
நீ தவறா நடிக்காதம்மா, என் உள்ளத்தை அள்ளி கும்பிடுகிறேன் அம்மா.
என்ன சொல்ற? மனதார வாழ்த்து விட்டேன்டா. என்னடா பையா சிரிச்சியா? ஆ, ஏய், என்ன அழுது என்ன? டேய், ஐயோ ஐயோ பயமா இருக்குடா. அப்பா, டே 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 டே, நான் குழந்தை பண்ணி தானே.
நான் ஏறிக்கிட்டா மேல
எங்க இங்க மரமே இல்லடா, அது உக்குது பாருடா.
அந்த ஆயிரத்தி காம்பத்துல
டேய், அது தெரியுது, அதெல்லாம் என்ன மரம்? ஐயோ, என்னடா ஒண்ணு மாதிரி இருக்கிறான் உன் மங்காளியா?
அவன் என் பங்காளி அவன்.
டேய்,
ஐயோ சிரிக்கிறான் சிரிக்கிறான்.
ஐயோ, டேய், அப்படியா? யாருடா உன் பங்காளி?
அது எங்க அக்கா வீட்டு பையன்.
உங்க அக்கா விட்டு பையனா?
ம்
டேய், அத ஒண்ணு மாதிரி. டேய், எங்கடா போன?
என்ன நான் ஆந்திராவுக்கு போய் வரேன்.
ஏன் கடை கடை வாங்கிட்டு வந்து என்ன?
கிடையாது, நான் நான் ஏன் போய் கடை வாங்குறேன்?
ஏன்டா? ஆ, இன்னும் உங்க சொந்தக்கார வீட்டுக்கு என்ன போனியா?
இல்லை, நான் நான் தெலுங்கு கற்றுன்னு வர போனேன்.
ஆ, வேற எது? அட பாவி, டேய், இங்க இருக்க தமிழ உன்னால பேச முடியல, போய் தெலுங்கு கத்துன்னு வர போனியா?
அட சுமார்மா, தமிழ் வார்த்தை ரொம்ப கஷ்டமான வார்த்தை.
என்னடா என்னடா சொல்ற?
ஆமா, தாய்மொழி தாய்மொழிங்க தமிழ், அது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அப்படியா? ஆ, கஷ்டமா இருக்குதா?
தெலுங்கு தாமா சுலபம்ட்டு.
டேய்,
தமிழ் வார்த்தையோட ஒரு லூ போட்டு பேசினா தெலுங்கு தான்.
என்னடா சொல்ற?
தமிழ் வார்த்தையோட ஒரு லூ சேர்த்தோம்னா தெலுங்கு தான்.
டேய், அப்ப லூவ புடிச்சுக்கணுமா?
நான் ஒரு முறை தான் காட்டும், அதை பிடிச்சிக்கணும்.
எத?
அந்த லூ லூ
டேய், தப்பா எதடா பேசுட, புட்டி எடுத்துருவேன்.
புட்டுக்கை படுற வாயில் போட்டுக்கோ.
ஐயா, கோயம்பேடு மார்க்கெட் கேத்துறவா?
ஐயோ ஐயோ அடண்டப்பா.
வா ஏம்மா, நான் சிறப்புடன் கத்து வந்திருக்கிறேன்.
ஆ சிறப்பா கத்துன்னு வந்துக்கிறேன்.
உனக்கு சொல்ல போறேன், நீ கத்துக்கிறியா?
டேய் அப்ப சீக்கிரமா சொல்லி தெரியும் கத்துக்கிறேன்டா.
லூ மந்திர போற,
டேய் லூவை புடிச்சு வச்சுக்கிறேன்.
அதான் சொல்றேன். ஏ குட்டி, நீங்க கூட கத்துக்குங்க.
ஆ
என்ன ஏம்மா இது என்னம்மா சொல்றோம்?
சீக்கிரம். டேய் அது பேரு தான் ஆறு மணி பெட்டி.
ஆண்டாள் அப்படி கிடையாதுமா.
எப்படி சொல்லுவாங்க?
ஆறு மணி லூ
ஆறு மணி லூ. டேய் நான் குழந்தை டேய் நான் குழந்தை தானே.
நல்லா லூ. நீ குழந்த ஏம்மா
டேய் உடம்பு சரியில்லை தானே, நானே லேட்டாக தானே வந்தேன். ட்ரிப்ஸ் ஏற்றினேன்.
உடம்பு சரியில்லைன்றவோ ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கணும். எனக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லை, எனக்கு குளுக்கோஸ் சரிங்குது சொல்லணும்.
ரெண்டு ரெண்டு நாளாக ஏறி நிற்குதுடா.
ரெண்டு நாளா அவர் ஏத்துனாரியா?
ஆமாடா ஆமா. டேய் ட்ரிப்ஸ் ஏத்துனாரு.
அதை தாம்மா சொல்கிறேன்.
அது சரிடா சரிடா.
நான் நான் ட்ரிங்க்ஸ் ஏத்துனா நான் சொல்கிறேன்.
ட்ரிப்ஸ்.
ஏம்மா இது என்னம்மா சொல்கிறோம்?
ஆ அது பேரு தான் மைக்கு.
அந்த அப்ட மாட்டாங்க மைக்கிலு
எப்படி சொல்லுவாங்க? மைக்கிலு.
வேறு அந்த மஞ்சா பண்ணு போடுங்கிற சூப்பராக கற்றுக்குறான்.
டேய் ஒரே ஒரு பங்காளி கூட சொல்லு.
அப்படியே வாசியில கற்றுன்னு போடுங்கடா. நான் பணம் சால் பண்ணி கற்றுன்னு வரேன். ஏம்மா இது என்ன சொல்கிறோம்?
டேய் அது பேரடா மிருதகம்.
ஆ
டோலக்குடா.
உங்களை வாய் மேலே குத்துருவேன்.
வாய் அடி ரத்தம் வரும்டா.
ரத்தம் வராது, தக்காளி சட்னி வரும்.
ஆ டேய் அதெல்லாம் ஆ அது பேரு தான் டோலக்கு.
ஏம்மா அது பேர் தெரியுமா? டோலாக்லூ.
டோலக்குலு.
பாரு எல்லாம் கத்துறானுங்க.
ஏய் டேய் பை அது பேரு நாற்காலி.
ஏம்மா இதோ உக்காந்து தின்னதுமா ஆந்தாள் அப்தால் மாட்டாங்க.
எப்படி சொல்லுவாங்க?
நாற்காலிலோ.
நாற்காலிலு. ஏ டே எனக்கு நவ்வ பயமாக்குதுடா.
ஏம்மா ஏம்மா நேற்று போனோம் அந்த ஊர்ல புண்ணியத்தை பண்ணாரு எலக்ட்ரிஷியனு.
ஆ ஆமாடா.
இந்த ஊர்ல புண்ணியத்தை பண்ணிக்கிறாரு.
அப்படியா?
ஆனா அப்படியே ஒரு கரமத்தை பண்ணிக்கிறாரு.
என்ன பண்ணிக்கிறாரு?
ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு இந்த லைட்டு காட்டியா ஆட்டுக்காரனுக்கு பாயில் கஞ்சாது போதும்.
ஆமாடா.
இதை எவன் தயாரிச்சான்னு தெரிஞ்சிச்சா மொன்னு துப்பிடுவேன்.
ஆ
இப்ப
ஐயோ ஐயோ வேணாம் டே வேணாடா.
என்ன என்னம்மா ஏன் என்ன
இந்த ஊரு தலைவர் புடிச்சு பாடுறா.
வேண்டா ஐயா கவுன்சிலர் ஐயா இருக்கிறாரு, பணம் கொடுக்கத்துக்குன்னு.
ஆ யாருடா? நான் பார்க்கவே இல்லையே.
நீ பார்க்காததுக்கு தான் நல்லது.
ஆமாடா. ஏ
நீ அவரை பார்த்து நான் லவ்னு போட்டுக்குவேன்.
டேய் நான் அந்த மாதிரி பொண்ணுலாம் கிடையாதுடா.
தருமர் மாதிரி இருக்கிறாரு, துச்சாசனா மாத்திராரு அவரை.
அப்படியா? டேய் அப்ப எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்ற.
பச்சா நான் சொன்னது கரெக்டா போச்சா?
டேய்
உன் புத்தி தெரிஞ்சு தான் நீ லவ்வு போடுங்கன்னு சொன்னேன் நான்.
டேய் அது பேர் யாரு?
ஆனா அது போல ஆளு கிடையாது. குழந்தை மனசு அவருக்கு.
குழந்தை மனுஷா.
அவர் மேடம் மேலே ஏறி பேசினாரு,
டேய் அப்ப கையில வச்சா தாளாட்டுடா.
அப்பவே நான் அவருக்கு வந்து எடை போட்டேன்.
அப்படியா?
ஏம்மா இது என்னம்மா சொல்றோம்?
டேய் அது பேரு தான் பல்பு.
ஆந்த அப்படித்தான் மாட்டாங்க.
எப்படி சொல்லுவாங்க?
பல்புலு
பல்புலு.
பாரு, இது சேரையில எட்டினாங்க. இது இந்த கேண்டி கட்டை தான் சுண்டலிங்க இருக்கும்.
ஆ
அது போல
<laughs> டேய் ஆ
ஏமோ எல்லா தெலுங்கு சொல்லி கொடுத்தான் கத்துக்கினேன்.
ஆமா.
இப்ப சொல்லி கொடுக்குற மாதிரி அதான் முக்கியமான தெலுங்கு.
டேய் அந்த முக்கியமான தெலுங்குன்னு பார்த்தே ஆகணும்.
இன் பாக்கத்துல கத்து கொடுக்குறது இதை நான் படமா தந்துக்கிற தெலுங்க.
இனி வா. டேய் சோ காமி கத்துக்கினே.
இந்த தெலுங்கு நீ கத்துக்கிட இந்த ஊரே உன் பின்னால தான்.
டேய் இந்த ஊரை சுத்தி சுத்தி என் வண்டியில பெட்ரோல் தான் காலி.
ஆ நான் தான் கரெக்டான அட்ரஸ் சொன்னேன், நீ வர வச்சானே.
இப்ப ட்ரெண்டிங் ஏதாவது லொகேஷன் வந்துச்சுடா.
ஏமா நம்மளுக்கு ஏமா மீன் குழம்பு
ஆ போட்டாங்களே கறி குழம்பு நல்லா வயிற்று சொன்னீங்களே.
ஆ எட்டாந்து பக்கத்துல வச்சுக்கிறேன் ஒதுருனிய
டேய் ஒரே ஒரு வாய் கூட எடுத்து வைக்கலடா.
மூச்சு விடா சொன்னாராப்பா, மூஞ்சி அமுச்சிருக்கணும்.
இந்த ஜனங்களை கேட்டா கூட சொல்லுவாங்கடா.
நான் ஒருத்தன் கிடக்கணும், வா வா வாங்க வா ஒரு புடி சாப்பிடுவா. அவ அங்கன்னா ஏமா ஆனா என்னடா இவன்டா, நான் என்ன பண்ணுவனா? ஐயோ என்ன ரோஜா போச்சு. ஏய் வா தரகாத வா தரகாத வா அப்படி ஒன்னும் இல்லை வா.
எங்க அம்மா எல்லாம் சொல்லு அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஏய் நான் என்ன பண்ண போறேனா?
டே பயமாகுதுடா.
ஐயோ ஏன்னா என் தலையைத்தா தெலுங்கு இங்க தான் பாக்குது, இங்க தான் வச்சுங்கிறேன்.
எங்க இருக்குது? டேய்
எல்லா தெலுங்கு மனசுல பதிவு பண்ணேன்.
ஆமா
இது முக்கியமான தெலுங்கு. ஒரு சீட்டில் எழுதி வச்சுங்க வரேன்.
எழுதி எடுத்துன்னு வர நீரோட தாண்டுறேன் கீழே விழுந்தது.
வரும் வயல பெரிய நீர் வர நான் எகிரி தாண்டுறேன், சீட்டு கீழே விழுந்துடும். அது என்ன ஆகும்?
டேய் ஊறிடுண்டா.
இல்லை நஞ்சிடும்.
ரெண்டும் ஒண்ணு தான். ஆமாடா ஆமாடா.
ஒன்னும் ஆகிட்டாங்க. உங்க வா
டேய்
ஏம்மா சீட்டு கிஞ்சி வா. என்ன என்ன பூனை பிடிக்க போற?
பயமாக்குது.
எடுத்துட்டு வா வா எடுத்துட்டு வா.
ஏய் போடா, இதுக்கு தான் பயந்தே இருக்க மாட்டேன்.
நீ பேசாத வா.
டேய் அது பேரு தான் பூவு.
இது பேர் என்னம்மா? பூ.
ஆமா.
பூ பாத்துல லூ போட்டு பேசி நான் டீ குடிச்சிட்டு வரேன்.
டேய் இந்த ஊர்ல இருக்க தாய்மார்கள் உன்னை விளக்கு மாத்திலேயே வாங்குவாங்க.
எதுக்கு எதுக்கு நான் தவறான வார்த்தை கத்துக்கிறேன்?
அந்த அது பின்னாடி சொன்ன சத்தியம்.
ஆண்டாவுக்கு போக வேண்டாம். ஆ பணம் சால் படிக்கிறேன். டேய் குட்டியா, ஏய் எத்தனாவது படிக்கிற? உங்க டீச்சரா வாஜாரா? ஆ கரெக்ட். நாமா நல்ல பையன். இந்த தெலுங்கு கத்துன்னு போய் டீச்சருக்கு சொல்லிக் கொடு, உன்னை காலேஜ் அனுப்புவாங்க. வாஜார் சொல்லாத ஃபெயில் ஆகிடுவாரு போறாம. ஏப்பா இந்த பூ பத்து லூ போட்டேனப்பா. ஏய் இந்த தம்பி சொன்னாலே அந்த பாப்பா சொல்லிவிட்டு போச்சு.
டேய் அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது.
நீ நீ கலக்கிட்டு தான். டேய் டேய் நீ இன்ஜினியரா போடா. நான் டீச்சருக்கு வாஜருக்கு ஃபோன் பண்ணிடுறேன். ஏம்மா
டேய்
சீர்காட்டு சீர்காட்டு போனா இது ஐயோ
டேய் அந்த மாதிரி எல்லாம் குழந்தைங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏதோ ஒரு ஆர்வத்தில் குத்திக்கினேன்.
டேய் ரத்தம் வர போகுதுடா.
வந்தாலும் பார்த்து கொஞ்சம் தானே படுத்துவா. இதன் பேர் தெரியுமா? புஷ்பம்.
புஷ்ப புஷ்பலு.
அது பார்த்து லூ போட்டா நீ அப்போ பாரு சோத்தை பிடிக்கிற லூ.
ஏய் அந்த மாதிரி நல்லா செய்வானுங்க.
ஆமா, நான் உனக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்தனே.
ஆமாடா.
இந்த ரெண்டு மானாவாரி மந்த வழியும் எங்க போய்க்கிறாளுங்க?
எங்க போய்க்கிறாங்க?
இன்னைக்கு கழனிக்காடு கிரவுண்டா வச்சு சுத்துறாளுங்க.
ஐயோ ஐயோ சூ
ஏ வாங்கடி மானாவாரிங்க. ஆ மானாவாரி மந்த வழி விழுங்க. ஆட்டாங்க மாட்டுறாங்கப்பா. அந்த பொலியோட்டுனா தம்டனா நிக்குது. இது அப்படியே
ஆ
தூக்கி கட்டு கொக்காம பண்ணணும்.
நானடா
அண்ணாண்ட லைட் மாதிரி சொல்லிட்டாத இப்படி நின்னாடி அம்மா தாலியா இருக்கா.
ரைட் எங்க நீ தெரியும் நீதான். ஏய்
ஏய் பொறுமை பொறுமாடியே
சாப்பிட நான் அப்படி தானா?
வாய்ந்தா.
என்னடா?
நாளைக்கு காலையில செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல ஓனர் கடையாண்ட வேன் நிறுத்துவாங்க.
ஏ ஆமா
நம்ம கம்பெனி தலைவர் பணம் கொடுப்பாரு, வாங்கி எடுத்துக்கிறேன்.
ஆமாண்டா. ஏ
ஆற்காடு போற பஸ் எந்த பஸ் வந்தாலும் ஏறுறேன்.
யாரு நானா?
இப்போ நான் உங்க அம்மால யார் சொல்றான்?
ஆமா அவ்வளவுதான்.
உன்னை தான் சொல்லிங்கிறேன்.
ஏன்டா
உங்களாண்ட ஆரம்பத்துலேருந்து அடிபட்டு உதப்பட்டு பணத்தை எடுத்துமா கொடுக்குறேன்.
யாராண்டா?
என் மண்டாட்டிங்களாண்ட ம் அதிகம் இல்லை, சத்தியமா ரெண்டே ரெண்டு
உன் பொண்டாட்டிங்களா? அப்படி எத்தி பொண்டாட்டியா? இத வந்து வெளியே சொல்றியா? மான மாட்டாடியா மாலை கட்ட பையா.
சண்டை குதிரை மாதிரி தோடா.
ஏய் ஏற்கனவே ஒரு கண்ணு நொல்லியா தாங்குது.
அவங்க அக்கா தங்கச்சிங்க என் அழகு பார்த்தா அப்படியோ ஊந்துட்டாளுங்க.
இந்த அழகு இருநூறு ரூபாய் கண்ணாடி வாங்கி போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் போய் சொல்லி தெரிஞ்சுக்கிறான் மானம் கட்ட பையன்.
ஏம்மா அந்த பணத்தை எடுத்துமா கூட ரெண்டு பேரும் சரி பாகமா சண்டையிலாவது பிரிச்சுக்கிறாளுங்க.
ஏடா ஆ அவ்வளோ ஒத்துமை.
ஆ அக்கா தங்கச்சாச்சியா என்ன பண்ணுறதா?
ஆ ஆ பரவாயில்லடா, நல்லா கொடுத்து வச்சு விடா நீ.
ம் நான் கொடுத்து வச்சுனா அவளுங்க தான் கொடுத்து வச்சுங்க.
ஆ
நான் கடங்கார கம்பெனி வச்சான் பாணி கம்பெனிக்கு.
ஆ சொல்றா.
இங்கேருந்து வாங்கி வாங்கி கொடுத்தா ரெண்டு பேரும் மஞ்சா குளிக்கிறாளுங்க.
ஆ
நான் நல்லா தாறு பேராட்டம் ஆகிட்டாளுங்க. நான் சப்பையாக கிடக்குறேன்.
அது உன் தலையெழுத்து.
ஏம்மா நாலு ஜாத துணி அது போட்டு ஒரு வாரம் ஆகுது.
என்ன? ஏ
பெரிய துவைப்பானு சின்ன பார்க்குறா, சின்ன துவைப்பானு பெரிய பார்க்குறா.
நான் தெரியாம தான் கேக்குறேன்.
நீ தெரிஞ்சா கேளு, தெரியாத கேளு.
சரி தெரிஞ்சே கேக்குறேன். உழைக்காட்டங்கிறிய அந்த நாலு சில துணியை நீ தோச்சு போட்டு படுத்தா என்ன?
ஆ அடி உந்த ஆளுங்களை அறக்கும்.
ஏய்
நீங்க அடிக்கிற அடி போய் பார்த்தா எழுந்துக்க முடியுதா?
என்னடா அத இரா மெதுவா தான் அடிக்கிறதுக்கு என்ன ஓட்ட?
ஏதோ பணம் வாங்கிட்டுமான்னு ஓடியார விட்டா மூடும் கை.
ஏன்டா டேய் ஹரிச்சந்திரன் வீடு பக்கத்து வீட்டுக்கார நீ?
ஏம்மா வாங்க, நீ நேரா சிறுமுட்டு ராசின்னு சொல்லி இறங்கிடுறேன்.
என்னடா? ஏ
சிறுமுட்டு பக்கத்துல தான் சாண்டாங்களும்.
மோ தூரத்துல கேக்குறாங்கடா.
ஏன் நான் அந்த பொம்பளாட்டி வேஷம் இல்லை பொம்பளை சார் ஒரு என்ன ஒன்று கேட்பாங்க.
டேய் ம்
ஆ உனக்கு ஒன்னாரு இரு வாஸ்தவம். வாண்டா அந்த துணியை துவைச்சு போட்டு அப்படியே ஏறி உள்ள பண்ண விட்டான்.
என்ன? ஏ என்ன பார்த்தா துணி தோல் பொண்ணு மாதிரி தெரியுது.
நல்லா துவைக்கிறியா? சும்மா சும்மா சும்மா
ஏய் வாடா.
ஆட்டுங்க பார்த்தா ஏய் உங்க அம்மா பார்த்தா யார் மேல கை வச்சுங்க?
ஏய்.
உன் மேல தான்டா.
அந்த ஊர்ல கேட்டு பாரு, இந்த ஊர்ல கேட்டு பாரு.
உன்னை பத்தியா? ஏய், உன்னை பத்தியாடா கேட்க சொல்றனே, அத ஒழுங்கா சொல்லுடா.
நான் பெரிய லவுடி. ஏழுட்டா சாமானா?
உன் சாமானா?
ஆ சொல்லு கத்தி.
என்ன சாமா? உன் கத்தியா?
ஆ
ஆ தம்பி, உன் கத்தி மொக்க கத்தி என்னைக்கே தெரியுடா தம்பி.
ஏக்கா அக்கோ, நீ இந்த வார்த்தை சொல்லுன்னு தெரிஞ்சுட்டான் நாலரை மணிக்கெல்லாம் செய்யார் பஸ் வந்து பாய் காய் சாணம் பிடிச்சாந்துக்கிறேன்.
ஏய், நாலரை மணி. நான் தான் நாலு மணிலாம் வந்து, நீ நாலரை மணிக்கு நீ நீ வந்தியா?
ஏய் ஏய் சரி பாய் உங்க அம்மா தலை ஏய் இங்க ஒரு கொலை நடக்கும்.
நடக்க போது பாரா கொலப்படே.
டேய், யார் கொலை பண்ண போறது?
என்ன செருப்பு கோலம் வாங்கிட்டு கேட்டா?
கருவேப்பிலை இல்லடா, உங்க கொத்தமல்லி விக்கிறேன்.
ஆ
இப்ப யார் கொலை பண்ண போறது?
நானா?
நீ.
ஆமா.
டேய் டேய் பொட்ட பையா, உன்னால முடியுமா அந்த வேலை?
யாரு? ஆ தலை சேர்த்துறேன். ஐயோ
நீ சத்தியமா சொல்ற, நீ அதான்டா நாகி.
ஏய் போடிங்க.
எப்படியா பையா?
ஐயோ
டேய் வலிக்குதா?
யார் பண்ணுவாங்க?
ஏய் போடா அப்படியே
நான்
வலிக்குதா?
மானங்கட்ட பையா.
தள்ளி போ அப்படி.
டேய் பணமா அடிக்காதம்மா, அடிக்காதம்மா.
இருக்குது. என்ன என்ன குடுக்குற வேணான்ற? ஆ டேய் என்னது?
நான் உன் அப்பா இல்ல, உன் அப்பா தானே நானு.
போய் எழுதுடா.
டேய் இனி எனக்கு அப்பா இல்லதான்.
ஆ
அப்பா பொண்ணுலாம் வீட்டை தொழிலுன்னு வந்துட்டோம்.
ஆ ஆ
நீ யாரோ நான் யாரோ.
சத்தியமா?
சத்தியமாடா.
சரி. ஆ ஆ ஆ நான் நான் கேட்டேன், நான் கேட்டேன்னா என் விஜோன்னு என் மொண்டாட்டி புள்ளியும் நாங்கள் ஆடு மேய்ச்சி வந்தோம்.
டேய் அது மட்டும் இல்லை, உனக்கு பதிமூணு லட்சம், எங்களுக்கு நாலு லட்சம். ஆ நீ தானே கேட்ட, ஆடு மேய்ச்சி நின்றீங்க.
வானட்டான் மூணாம் சனிக்கா மறுநாள் மஞ்சா பீல தடுக்கிட்டோம்.
டேய் மஞ்சா பையன் சொல்லலாம், பெல்லு தடுக்குது இல்ல. டேய் பொட்ட பையா, கையெடு கையெடு. ஏய் கையறா.
ஓ மின்னுத.
டேய் மின்னுதா? அதுக்கு தான்டா பாடா.
ஐயோ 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 மனம பாரு. கங்கம்மா கங்கம்மா எங்கிற
தங்கம்மாவா?
அடிங்காமலே.
டேய் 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 பொட்ட லக்காடிய, ஒரு பெண்கள் இருக்கிற இடத்துல எப்படி வரணும்?
என்ன என்ன ஏன் அடிக்கிற?
நீ ஏன்டா வாங்குற?
ஏன் அடிக்கிற?
டேய் போட்ட. டேய் நீ ஏன்டா வாங்குற போட்ட?
நீங்க அடிச்சா நான் வாங்க வந்துட்டேன்.
ஆ வாங்குறியா?
ஆ இது தசாவதாரம்.
அப்ப வாங்கிக்கோ. என்ன அவதாரம் இது? ஆ இன்னைக்கு செய்யார் பக்கத்துல உங்க அம்மா தாலி அறக்கோ.
இன்னைக்கு பாருமா, அது என்ன ஊரு? அங்க மச்ச அவதாரம். ஏ பாப்பா, ஏ இந்த பாரு உங்க ஆள் வீர
டேய் ஏய் டேய் ஏந்து போடா அப்படி கேட்டோம். இன்னைக்கு அடிக்கிற அடி அறந்து போடும்.
அருந்துச்சுன்னு அங்க போடாத, கோயம்பேடு மார்க்கெட் லோடு
ஆ ஜடாச்சிக்கு வாசனை லோடு ஏற்றிட்டா இருக்கிறவங்களாம் வந்து வாங்கிப்பாங்க.
அடிச்சா தான் ஆகணுமா?
ஆமா அடிச்சுதான் அடிச்சுதான்.
மனசாட்சியில ஓ
ஒட்டுதா? அதுக்கு தான்டா பதிமூணு லட்சம்.
வேணாமா வேணாமா.
என்னடா கையெடு கையெடு.
ஐயா வனாடி பாய். ஐயோ ஐயோ அப்பா அம்மா தங்கம்மா அடிங்க தாயே
நாலு அடி தான் அடிக்கலாம் நான் நினைச்சேன். ஏய், நீ விட போறா உன்னை. ஆ அதுன்னா வாய் தோறு, வாய் திறந்து பேசு போ.
வலிக்குதுடி.
வலிக்குதா? என்ன அடிக்கவே இல்லையே.
நான்
ஆ வாடா அப்படியே வாடா. ஏய் ஏன்டா பாவிங்க சொல்லாத மோனம் கட்ட.
உக்காந்து ஏழுமடி பாருங்க.
ஏய் வாய்.
திறக்க கூடாது. வா அப்படி.
சோ வாயை திறக்கணும், சோ திறக்கணுமா?
தோ திறக்கிற பாரு. ஏய்
ஐயோ மனமே பொறுத்துக்கோ. எம்மன் பொறுக்கிறீ அவ்வளோ நல்லது.
ஏய், யார் இவன்?
பாத்தியா?
என்ன
டேய், அது துட்டுடா, துட்டு சும்மா இல்லை.
சாப்பிட்டு பண்ணாம?
ஏமா ஏமா
ஏய் யாரவன்?
டேய், இந்த சக்காலத்துக்கு வாய்
ஏய் ஏய்
வேணாமா, வாயை
தரக்கு தரக்கு தானே உனக்கு அடிக்கியோ.
சொல்லுங்க.
இந்த ரெண்டு தேவையான நான்.